இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில் போராடிதான் வெற்றி பெற்று இருக்கிறான். போராட்டம் இல்லாமல் வெற்றியை பெற முடியாது. சிறு தோல்வியை கண்டு சோர்ந்தவர்களும் இருக்கிறார்கள். வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணமும் விடாமுயற்சியுடன் கூடிய உழைப்புமே முன்னுக்கு கொண்டு வரும். ஆரம்பத்திலே பெரிய முதல் இருந்தால்தான் தொழில் செய்ய முடியும் என நினைக்கக்கூடாது. சிறிய தொழிலாக ஆரம்பித்து அதன் நுணுக்கங்களை தெரிந்து பின்பு படிப்படியாக வளரலாம். படிக்க வசதி இல்லையே என்று புலம்பிக் கொண்டு படிக்காமல் இருந்துவிடக்கூடாது. இரவல் புத்தகம் வாங்கியும் தெருவிளக்கில் படித்தும் வெற்றி பெற்ற மேதைகளும் இருக்கிறார்கள். கிராமத்திலிருந்து ஒருவர் நகரத்துக்கு வேலை தேடி வந்தார். உணவகத்தில் சேர்ந்தார். படிப்படியாக முன்னுக்கு வந்தார். சிறிய உணவகம் ஒன்று ஆரம்பித்தார். கடுமையாக உழைத்தார். அவரின் உழைப்பின் பலன் இன்று பல உணவகங்களை நடத்தி வருகிறார். எத்தனையோ தொழிலாளர்கள் அவரிடம் பசியாறியும் வேலை பார்த்தும் வருகிறார்கள். சிறிய விதையிலிருந்து பெரிய ஆலமரம் உருவாகி வளர்ந்து நிற்கிறது. கிடைத்ததை கொண்டு திருப்தியுடன் செயல்பட வேண்டும். எடுத்துக்கொண்ட வேலையை ஆர்வத்துடன் செய்கின்ற மனிதனே வெற்றி பெறுவான். ஒரு சிறிய உளி பெரிய பாறையை உடைத்து சிற்பம் உண்டாகிறது. அதுபோலதான் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள். அதுபோல் கிடைத்ததை கொண்டு சாதனை படைக்க முயற்சி செய்யுங்கள். சிறிய ஊக்குவிப்பு மட்டும் இருந்தால் போதும், உங்களுக்கு யானை பலம் வந்துவிடும். முன்னுக்கு வர வேண்டும் என்ற முயற்சியை செய்பவர்கள் சிறிய விளக்கு கிடைத்தாலே போதும், அதை வைத்துக்கொண்டு பாதைகளையும் கடந்து விடலாம். காலத்துக்கு ஏற்றவாறு நல்ல வழியில் நம்மை மாற்றிக்கொள்ளலாம். பட்டப்படிப்பு படித்து ஒருவர் வேலை தேடிக்கொண்டு இருக்கிறார். அவர் படிப்புக்கு ஏற்ற வேலை உடனே அமையவில்லை. அதற்காக அவர் வருத்தப்படவில்லை. கிடைத்த வேலை சிறிது எனினும் மனப்பூர்வமாக பார்த்தார். அந்த சிறிய வேலையில் இருந்து கொண்டே தன் படிப்புக்கு ஏற்ற வேலையை தேடிக்கொண்டிருந்தார். முயற்சி திருவினையாக்கும் என்பது போல அவருக்கு ஒரு நல்ல வேலையும் கிடைத்தது. அவரது நேர்முக தேர்வில் இப்பொழுது என்ன வேலை பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள் என்று தான் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் எவ்விதமான ஒளிவு மறைவுமின்றி தற்போது பார்க்கும் வேலையை பற்றி கூறினார். இவ்வளவு படித்துவிட்டு தகுதி குறைவாக உள்ள சிறிய வேலையை பார்க்கிறீர்களே, மன மனதுக்கு பிடித்துதான் செய்து வருகிறீர்களா என்று கேட்கப்பட்டது. என் மனதுக்கு பிடித்துதான் செய்து வருகிறேன் என்று பதில் கூறினார்.
மீண்டும் காரணம் கூற முடியுமா என்ற கேள்வி கேட்கப்பட்டது. பட்டம் படித்து முடித்து அதற்கேற்ற வேலை தேடி அலைந்தேன். உடனே வேலை கிடைக்கவில்லை. அதற்காக நான் மனம் தளரவில்லை. கால நேரத்தை வீணாக்கவும் விரும்பவில்லை. எனவே எந்த நல்ல வேலை கிடைத்தாலும் மனம் ஒன்றி செய்கிறேன் என்றவரின் பதிலை கேட்டதும் அவர் உடனே வேலையில் நியமிக்கப்பட்டார். அதற்கு வேலையில் நியமிக்கப்பட்டதற்கு காரணம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? உங்களின் வேலை செய்யும் ஆர்வத்தையும் நம்பிக்கையுடன் கூடிய உழைப்பு, கால நேரத்தின் பொறுப்பு, உண்மையை கூறும் நேர்மை இவற்றில் கருத்தில் கொண்டே வேலை தருகிறோம் என்றனர். படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கும்போது கிடைக்கட்டும், அதற்காக அந்த வேலை தான் பார்ப்பேன், இல்லாவிட்டால் வேலை பார்க்காமல் இருப்பேன் என அடம்பிடிக்க கூடாது. நல்ல வேலை எந்த வேலையும் பார்க்கலாம், அதற்காக கௌரவம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. சிலர் வேலை தேடுகிறேன் என வாழ்நாள் முழுவதும் அலைந்து கொண்டே இருப்பார்கள். வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்தான். ஸோ கிடைத்ததை கொண்டு முன்னேற்றம் காணலாம். வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.